சமீபத்தில் தனக்கு தெரியாமலேயே படத்துல ஒரு நிமிட காட்சி சேர்க்கப்பட்டுள்ளதாக இயக்குனர் விஜய் மில்டன் அவர்கள் கூறியிருந்தார். விஜய் ஆண்டனி தான் அந்த காட்சியை சேர்த்திருப்பார் என்றும் கூறப்பட்டது. எனினும் தனக்கும் இதற்கும் சம்பந்தம் இல்லை என்று விஜய் ஆண்டனி விளக்கம் அளித்திருந்தார். இந்நிலையில் தான் திரைப்பட விமர்சகர் ப்ளூ சட்டை மாறன் இது குறித்து தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். அவருடைய பதிவில், படத்தை ஒழுங்கா எடுக்க சொன்னா Hard Disk தொலைஞ்சு போச்சு, எனக்கு தெரியாம ஒரு நிமிஷ சீனை சேர்த்துட்டாங்கன்னு கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்ல வேண்டியது அப்படின்ற மாதிரி குறிப்பிட்டிருந்தாரு. மகாராஜா, ராயன் படங்களுக்கு பிறகு தமிழில் வசூல் வேட்டை நடத்திய படங்கள் எதுவும் கடந்த வாரம் வெளியாகவில்லை அப்படின்னு சொல்லப்படுது. மழை பிடிக்காத மனிதர் படம் மட்டுமே ஓரளவு வசூல் ஈட்டியது. எனினும் இந்த வாரம் வெளியாக உள்ள அந்தகன் படம் வசூலை குவிக்குமா அப்படின்றத பொறுத்திருந்துதான் பார்க்கணும் அப்படின்ற மாதிரியும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம ப்ளூ சட்டை மாறன் அவர்களுடைய பதிவுல அப்படி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை தாக்கி பேசியிருக்காரா அப்படின்றது ரசிகர்களுக்கு மத்தியில ஒரு கேள்வியாகவும் எழுந்திருக்கு. காரணம், அப்படி லால் சலாம் திரைப்படம் ரிலீஸ் ஆன டைம்ல அப்படி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவருடைய மகளாகவும் மற்றொரு பக்கம் லால் சலாம் படத்தினுடைய இயக்குனராகவும் இருக்கக்கூடிய ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் அவர்கள் Hard Disk தொலைஞ்சு போச்சு அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. இந்நிலையில தான் அதை குறித்து விமர்சனமும் செய்திருக்காரு ப்ளூ சட்டை மாறன் அப்படின்னு பலரும் இந்த ஒரு கருத்துக்களையும் சொல்லி வராங்க. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள IF Tamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.